இதுவரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு டைம் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு உடனடியாக வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் TAMIZHA TECH WORLD, நான் உங்கள் பழனி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் எல்லாருமே பேட்டர்ன் லாக் யூஸ் பண்ணுறோம். அந்த பேட்டர்ன் லாக் மறந்துடுச்சுன்னா நம்ம டேட்டா வந்து இரேஸ் ஆகாமல் எப்படி அந்த பேட்டர்ன் லாக்கை ஓப்பன் பண்ணுறது, அது சம்மந்தமான வீடியோவை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ அதை வந்து திருப்பி திருப்பி ஒரு நாலஞ்சு டைம் போடுறேன். நாலஞ்சு டைம் போட்டால் தப்பு தப்பாக போட்டால் அது என்ன வருது நீங்களே பாருங்கள். பார்த்துட்ருக்கீங்களா? நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தவறு தவறாக நான் என்ன பண்ணுறேன், அந்த பேட்டர்ன் லாக்கை கொடுக்குறேன். அது என்ன என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்க்கலாம். என்ன ஆகிடுது, you have incorrectly drawn your unlock pattern five times அப்படின்னு வருது. ட்ரை அகைன் தேர்ட்டி மினிட்ஸ்னு வருது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் ஃபர்கட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அது கொடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க. நம்ம ஏற்கனவே மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோர் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இமெயில் ஐடியும் அதுக்கு அடுத்து நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பாஸ்வேர்டும் கொடுங்க. பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உறுதி என்ன ஆகிடுங்க, மொபைலோட பேட்டர்ன் லாக் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடும். தெரியுதுங்களா? செக்கிங் அக்கௌண்ட்டுன்னு வருது. இன்னும் ஒரு சில மணித்துளியில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் லாக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. அவ்வளோதான், பேட்டர்ன் லாக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுடைய டேட்டா எதுவும் இரேஸ் ஆக போகிறதில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.